ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. அட்டகாசமாய், சூப்பராய், தூளாய், கலகலப்பாய், மங்களகரமாய், மகிழ்ச்சியாய், அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்கப் போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நவம்பர் மாதம் அஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை சதுர்த்தி விரத வழிபாடு. அதாவது இந்த கந்தர் சஷ்டி வழிபாடும் இந்த சதுர்த்தி விரத வழிபாடும் ஒன்றா வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே மாதிரி இந்த சதுர்த்தி விரத வழிபாடு வந்து செவ்வாய்க்கிழமையில வருது. செவ்வாய்க்கிழமைன்றது வந்து முருக பகவானுடைய வழிபாட்டுக்கு உகந்த நாள். அதே மாதிரி கந்தர் சஷ்டி வழிபாடும் வருது, இந்த சதுர்த்தி விரத வழிபாடும் வருது. இது வந்து நூத்தி ஐம்பது வருடத்துக்கு பிறகு வருகின்ற அபூர்வமான நாள். அப்படிப்பட்ட ரொம்ப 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 விசேஷமான நாள் இந்த சதுர்த்தி விரத வழிபாடு அன்னைக்கு நான் சொல்ற ஒரு எளிய பொருளை நீங்க விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு நீங்க அதை தானமா கொடுங்க. உங்க வாழ்க்கையில என்ன வேணுமோ அது உங்களை தேடி வரும். சொந்த வீடா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து உங்க வாழ்க்கையில வந்து தீராத கடனா இருக்கட்டும், நல்ல வேலையை வேணுமா, அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து வியாபாரத்துல மிகப்பெரிய லாபம் வேணுமா, எல்லாமே இதை மட்டும் நீங்க செய்யுங்க. உங்க வாழ்க்கையில அதுக்கடுத்து கிடைக்குது பார்த்தீங்களா, அது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பு முனையை கொடுக்கும், மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும், மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். எல்லாரும் உங்களை ஆச்சரியத்தோட அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தையும் மிகப்பெரிய உச்சத்தையும் கொடுக்கும். உங்க வாழ்க்கையில வந்து நீங்க பார்க்காத பணத்தையும் சேர்க்காத செல்வத்தையும் செல்வ செழிப்போடையும் எண்ணி வைக்க இடம் இல்லாத அளவுக்கு பணமும் சரி, தங்கமும் சரி, சொத்தும் சரி, சொந்த வீடும் சரி, சகல ஐஸ்வர்யங்களும் சரி, பதினாறு செல்வங்களும் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். உங்க வாழ்க்கை ஒரே நாள்ல ஓஹோன்னு மாறும். அதை பத்தி தான் இன்னைய பதிவுல நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? நாளும் கோலும் செய்வதை போல நல்லவர் கூட செய்ய மாட்டாங்க. இப்படிப்பட்ட நாள்ல நம்ம செய்யற ஒரு சின்ன வழிபாடும் நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும், மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும், மிகப்பெரிய விஸ்வரூப வளர்ச்சி கொடுக்கும். அந்த வழிபாட்டை நீங்க பண்ண பிறகு உங்களுக்கு கிடைக்கிற ஒவ்வொன்றும் உங்க வாழ்க்கையை திருப்பி போட்டுடும். உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். நேற்று நீங்க கடனாளியா இருக்கலாம், ஆனா நான் சொல்ற அந்த பொருளை மட்டும் நீங்க விநாயகர் கோயிலுக்கு வாங்கி கொடுங்க. அதுக்கு அடுத்து பாருங்க, நீங்க கோடீஸ்வரன். நேத்து வந்து அதாவது நேத்து வந்து சில பேர் சாப்பாட்டுக்கே வழி இல்லாம கூட இருந்திருக்கலாம். ஆனா இந்த பொருளை மட்டும் வாங்கி கொடுத்தாங்கன்னா அவங்க வாழ்க்கையில நாளைக்கு மிகப்பெரிய கோடீஸ்வரங்க. அவங்க கிடைக்கிற ஒவ்வொன்றும் அவங்க வாழ்க்கையே மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும், மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும், மிகப்பெரிய விஸ்வரூப வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அனைத்து ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு எளிய பொருளை நீங்க வாங்கி கொடுங்க. அதே மாதிரி இந்த சஷ்டி விரத வழிபாடும், அதே மாதிரி வந்து உங்க வாழ்க்கையில வந்து இந்த கந்தர் சஷ்டி வழிபாடும், அதே மாதிரி சதுர்த்தி வழிபாடும் வர்றது ரொம்ப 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 விசே விசேஷம். இது வந்து ரெண்டுமே ஒன்னா வருது. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமையில வேற வருது. அது வந்து செவ்வாய்ன்றது வந்து முருக பகவானுக்கு உகந்த நாள். அதே மாதிரி அந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கே சஷ்டி கந்தர் சஷ்டி வழிபாடும் வருது. அதே மாதிரி வந்து செவ்வாய்க்கிழமைன்றது வந்து செவ்வாய் பகவானுக்கு உகந்த நாள். செவ்வாய் பகவான்றவர் வந்து பூமிக்காரகன்.
அதாவது நம்ம வாழ்க்கையில எல்லாமே, நம்ம போட்டிருக்க ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், நம்ம குடிக்கிற தண்ணியாக இருக்கட்டும், சாப்பாடாக இருக்கட்டும், நம்ம நம்ம வந்து இருக்கிற வீடாக இருக்கட்டும், நம்ம போட்டிருக்க ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், நம்ம போட்டுக்கிற தங்கமாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், எல்லாமே இந்த பூமியிலேருந்து தான் வருது. எல்லாமே ஏ டு செட்டு, எதுவும் எங்கேயும் வானத்திலேருந்துலாம் வரல, எல்லாமே இந்த பூமியிலேருந்து தான் வருது. உங்களுக்கு என்னென்னலாம் வேணுமோ அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒருத்தர் வந்து வாடகை வீட்டில் இருக்காருன்னு வச்சுங்களேன். ஏன் வாடகை வீட்டில் இருக்காரு? அவருக்கு அந்த வீட்டுக்கான தோஷம் இருக்கு, அதனால தான் வாடகை வீட்டில் இருக்காரு. சொந்த வீடு இருந்துன்னா அந்த தோஷம் இல்லைன்னா அவர் சொந்த வீடு அமைஞ்சிருக்கும், சரிங்களா? நீங்கள் ஒரு சில பேர் சொல்லலாம், எனக்கு பூர்வீகம் எங்கள் சொந்த ஊரில் சொந்த வீடு இருக்குது, நான் வேலை செய்கிற இடத்துல வாடகை வீட்டில் இருக்கிறேன். வேலை செய்கிற இடத்துல நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தாலும் உங்களுக்கு வீட்டுக்கான தோஷம் இருக்குது. எப்பேற்பட்ட தடைகளாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட தோஷமாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட கண் திருஷ்டியாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட அந்த பில்லி சூனியம் எதிர்மறை எண்ணங்கள் அதுவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த எளிய பொருளை நீங்கள் விநாயகர் கோயிலுக்கு நீங்கள் தானமாக வாங்கி கொடுங்க. அதே மாதிரி அதுக்கு அடுத்து உங்களுக்கு ஒன்று கிடைக்கும் பார்த்தீங்களா, உங்கள் வாழ்க்கையில் அதாவது ஒரு ஒரு ரெண்டு மூணு ஒரு ரெண்டு மூணு வருஷம் கூட வேணாங்க, ஒரே வருஷத்தில் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அதுக்கடுத்து நீங்கள் உங்களுடைய கடந்த காலத்தை நினச்சி பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த அளவுக்குலாம் கஷ்டப்பட்டிருக்குமா அப்படின்னு நீங்களே நீங்கள் கஷ்டப்பட்டதெல்லாம் நினச்சி ஆச்சரியப்படுவீங்க. அந்த மாதிரி வந்து நீங்கள் ஒரு பெரிய உயரத்துக்கு போவீங்க. உதாரணத்துக்கு நான் சொந்தக்காரங்க ஒருத்தவங்களுடைய குடும்பத்தில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நான் சொல்கிறேன். அதை கேட்கும்போது உங்களுக்கு நம்பிக்கையும் உற்சாகம் வரும். அதாவது ஒரு பையன் வந்து ஒரு வேலையில் இருக்கான், ஏதோ ஒரு சின்ன கம்பெனியில் தான் வச்சுங்களேன், சும்மா ஏதோ ஒரு சாதா சம்பளம் தான் சாதா சம்பளம் தான். ஒரு இருபத்தி ஆறு இருபத்தஞ்சி இருபத்தாறு வயசில் வந்து அவனுக்கு வந்து வரன் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. வரன் பார்க்கும்பொழுது பொண்ணு வீட்டிலனா என்ன சொல்கிறாங்க, பையன் நல்லா தான் இருக்கான், ஆனால் வந்து சம்பளம் ரொம்ப கம்மியாக இருக்குது, இதை வச்சுக்கின்னு வந்து ஏதோ இருக்கலாம், ஆனால் எதுவும் மீறலாம் செய்யாது, ஏதோ ஓட்டலாம், லைஃப்பை ஓட்டலாம், அவ்வளோதான், சம்பளம் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு அப்படியே அப்படியே இதை வந்து ஒரு குறையாக சொல்ல ஆரம்பித்தாங்க. அந்த பொண்ணு இருக்குது பார்த்தீங்களா, பெ பெண் வீட்டார்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பையன் வீட்டை பையன் வந்து வேலை செய்கிற இடத்துல சம்பளம் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து என்ன ஆகுதுன்னா அந்த வேலையே போயிடுது. ஒரு காலகட்டத்தில் அந்த வேலையும் போயிடுது. அந்த பையன் என்ன ஃபீல் பண்ணுறான்னா, ஐயோ இருந்த வேலையும் போயிடுச்சே, இதுக்கு மேலே நம்ம எப்போ வேலை தேடி எப்போ நம்ம கல்யாணம் பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு கவலை. இது வந்து அந்த பையனுக்கும் சரி அவங்க வீட்டுக்கும் சரி ரொம்ப பெரிய பெரிய கவலையாயிடுச்சு. அதுக்கடுத்து வந்து அந்த பையன் வந்து அவங்க அப்பா அம்மா வந்து அந்த பையனை கூப்பிட்டு போய் ஜாதகம் பார்க்குறாங்க. இந்த மாதிரி கல்யாண வயசில் இந்த மாதிரி ஒரு வேலை இருந்து அந்த வேலையும் போயிடுச்சு, நாங்கள் பொண்ணு வேறு பார்த்துட்டு இருந்தோம், இப்போ அந்த வேலையும் போயிடுச்சு, இப்போ நாங்கள் என்ன பண்ணுறது, வேலை கிடைக்கணும்னா நாங்கள் என்ன செய்யணும், அதேமாதிரி பொண்ணுலாம் எப்போ தான் அவனுக்கு கல்யாணம் ஆகும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு அந்த ஜாதகர் என்ன சொல்கிறாரு, வேலை வந்து கிடைச்சிரும், அதை பற்றி நீங்கள் இது பண்ணாதீங்க, நீங்கள் நீங்கள் பொண்ணு பார்க்குற மாதிரி பொண்ணு பாருங்கள், வேலைக்காக வெயிட் பண்ணாதீங்க, நான் சொல்கிறத மட்டும் பண்ணுங்க, உங்களுக்கு உடனே வேலையும் கிடைச்சிரும், நல்ல இடத்துல பொண்ணு அமைன்னு சொல்லிட்டு அவர் வந்து இந்த ஒரு எளிய பொருளை சதுர்த்தி வழிபாடு அன்னைக்கு நீங்கள் வந்து விநாயகர் கோயிலுக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு. அந்த பொருள் என்னன்னா தேங்காய் மாலை.
அதாவது பதினோரு தேங்காய், சரிங்களா? பதினோரு தேங்காய் மட்டை இருக்கிற தேங்காயா. சிலது வந்து நம்ம இந்த சட்னி அரைக்கிற தேங்காய் மாதிரி விற்கும், அப்படியே ஃபுல் மட்டையும் உரிச்சு அந்த மாதிரி இல்லை, அப்படியே இந்த முகூர்த்தத்தெல்லாம் வச்சு கொடுப்பாங்க இல்லையா, மட்டை அந்த பஞ்சு ம அந்த மட்டை எல்லாமே அதுலேயே இருக்கும். அந்த மே மட்டையை மட்டும் உரிச்சிட்டு அந்த பஞ்சு மட்டைலாம் அப்படியே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தேங்காய் ஒரு பதினோரு தேங்காயை வாங்கி சணலில் கோத்து நீங்கள் விநாயகருக்கு மாலையாக போடுங்க அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி அந்த பையன் போட்டான். போட்டு ஒரே வாரத்தில் வேலை அவனை தேடி வந்தது, சரிங்களா? பெரிய கம்பெனி, பெரிய கம்பெனி. ஏற்கனவே அந்த பையன் பதினஞ்சாயிரம் ரூபா சம்பளத்தில் இருந்தான். பதினஞ்சாயிரம் ரூபா சம்பளம்னு ஏதோ ஒரு நல்ல இடத்துல பொண்ணு கேட்டால் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா சம்பளத்தில் அவன் வந்து பழைய வேலையில் அவனோட சம்பளம் எவ்வளோன்னா பதினஞ்சாயிரம். இப்போ இந்த விநாயகருக்கு இந்த தேங்காய் மாலையை போட்ட பிறகு அவனுக்கு ஒரு பெரிய கம்பெனியில் வேலை கிடச்சி. சம்பளம் எவ்வளோ தெரியுங்களா? ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா சம்பளம். அதுக்கடுத்து இவங்க சொல்கிறது தான் நான் தரேன் நீ தரேன்னு பொண்ணு. அதேமாரி நல்ல இடத்துல திருமணம் நடந்தது. அதுக்கடுத்து வந்து திருமணம் நடந்ததுமே சென்னையில் ஒரு ரெண்டு இடம் வாங்கினான் அந்த பையன், வீடு கட்டுறதுக்கு இடம் வாங்கினான். ஒரு நாலஞ்சு வருஷத்தில் அந்த இடம்லாம் ஒரு பத்து மடங்கு பதினஞ்சு மடங்கு அதிகமாகி போயிடுச்சு. ஒரு இடத்த விற்று இன்னொரு ரெண்டு இடம் வாங்கினான், ரெண்டு வீடு கட்டுற இடம் வாங்கினான். ஒரு இடத்த விற்று இன்னொரு இடத்துல அந்த வீட்டையும் கட்டிக்கிட்டான். மீதி பணத்தில் ஊரில் ஏகப்பட்ட சொத்து வாங்கி போட்டான். இன்றைக்கி அவங்ககிட்ட வந்து அவன்கிட்ட இல்லாத கார் இல்லை, அவன்கிட்ட இல்லாத வீடு இல்லை, அவன்கிட்ட இல்லாத பணம் இல்லை, அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. அவனுக்கு கிடைச்ச அந்த அந்த விநாயகருக்கு இந்த மாலையை தேங்காய் மாலையை போட்ட பிறகு அவன் வாழ்க்கையில ஏற்பட்ட மாற்றம் அவன் வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பமுனையை கொடுத்துட்டுது, மிகப்பெரிய ஒரு ஒரு கோடீஸ்வர யோகத்தை கொடுத்துட்டுது. அந்த மாதிரி நீங்க வந்து நாளைக்கு சதுர்த்தி வர வழிபாடு அன்னைக்கு நாளைக்கு சாயங்காலமா வந்து விநாயகர் கோயில் இது நடக்கும். அதே மாதிரி நீங்கள் முடிஞ்சதுன்னா பதினோரு தேங்காயை சணலில் கோத்து நீங்கள் விநாயகருக்கு மாலையை போடுங்க. இல்லைப்பா தேங்காய் வந்து விற்கிற விலைக்கு இப்போதைக்கு எங்களால் வந்து தேங்காய் மாலைலாம் போட முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு அர்ச்சனையாவது ஒரே ஒரு தேங்காயை வாங்கி நீங்கள் அர்ச்சனையாவது பண்ணுங்க, சரிங்களா? உங்கள் பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. அதாவது வீடு வந்து வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வீடு அமையும். அதாவது இந்த சதுர்த்தி வழிபாடு அன்னைக்கு நம்ம வாழ்க்கையில என்னென்னலாம் வேணுமோ, வளர்பிறையில் வர்றது வந்து சதுர்த்தி வழிபாடு, அதே மாதிரி தேய்பிறையில் வர்றது சங்கடகர சதுர்த்தி வழிபாடு, சரிங்களா? இந்த சதுர்த்தி வழிபாடு அன்னைக்கு நமக்கு என்னென்னலாம் வேணும், இந்த பூமியிலேருந்து நமக்கு என்ன வேணும்? சொத்து வேணுமா, வீடு வேணுமா, வேலை வேணுமா, தொழில் அதிக லாபம் வேணுமா, தங்கம் வேணுமா, ச அதேமாதிரி திருமணம், நல்ல திருமணம் வேணுமா, நல்ல குழந்தை வேணுமா, குழந்தைங்க நல்லா படிக்கணுமா, குடும்பத்தில் சந்தோஷம் வேணும், என்ன வேணுமோ அதுக்காக இந்த தேங்காயை உடைங்க, சரிங்களா? அந்த திருஷ்டி எல்லாம் போயிடும், சரிங்களா? அந்த தடைகள் அனைத்தும் தகர்ந்துரும். விநாயகருக்கு வந்து நம்ம எதுக்கு நம்ம இது பண்றோம்னா தடைகள் அனைத்தையும் வந்து தகர்ந்து நமக்கு என்ன தேவையோ அது கிடைச்சிரும். அதனால தான் சதுர்த்தி வழிபாடு. அதே மாதிரி சங்கடகர சதுர்த்தி எதுனா நம்ம இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் நீங்கணும், அதுக்கு தான் சங்கடகர சதுர்த்தி வழிபாடு. அப்படிப்பட்ட இந்த தடைகள்லாம் நீங்கி உங்களுக்கு சொந்த வீடு வேணுமா, வேலை வேணுமா, கடன் தீரணுமா, என்ன வேணுமோ கேளுங்க. அது வந்து உங்களை உங்களை தேடி வரும். நீங்க கூட தேடி போகணும்னு அவசியம் இல்லை, உங்களை தேடி வரும். எல்லாமே பெஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். சில பேருக்கு உடனே கிடைக்கும், சில பேருக்கு கொஞ்சம் லேட் ஆகும், ஆனால் கிடைச்சா அது பெஸ்ட்டாக கிடைக்கும். ஒருவேளை எங்களால் எங்களால் வந்து தேங்காய் மாலை வந்து இப்போதைக்கு வாங்கி போட முடியாதுன்னா ஒரே ஒரு தேங்காயால் அர்ச்சனை பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரே ஒரு தேங்காய் சூற தேங்காய் உடைங்க. அப்படியே விநாயகரை வந்து இது பண்ணிட்டு வேண்டிட்டு, விநாயகா எனக்கு இது வேணும்னு சொல்லிட்டு அந்த தேங்காயை உடைச்சிங்கன்னா நீங்கள் கேட்குற கோரிக்கைக்கு என்னென்னலாம் தடைகள் இருக்கோ அந்த தடைகள் எல்லாமே வந்து அந்த தேங்காய் உடைக்கிறீங்க பற்றில அது அந்த திருஷ்டி எல்லாமே உங்களை விட்டு விலகிடும். உங்கள் வாழ்க்கையில் என்ன கேட்டீங்களோ அது உங்களை தேடி வரும். இதை நாளைக்கு வந்து மறக்காமல் பண்ணுங்க. நாளைக்கு நீங்கள் வந்து இரவு எட்டு மணிக்குள்ளே நீங்கள் எப்போனாலும், ஒருவேளை நீங்கள் அந்த சதுர்த்தி வழிபாடு முடிஞ்சாலும் கூட நீங்கள் விநாயகர் கோயிலுக்கு போய்ட்டு நீங்கள் வந்து விநாயகர்கிட்ட அந்த தேங்காயை இது பண்ணி நீங்கள் உடைச்சிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத திருப்பங்கள் வரும். நீங்களே ஆச்சரியப்பட்டு போவீங்க. இதுக்கு முன்னால் நீங்கள் இப்படி ஒரு வளர்ச்சி சந்திச்சிருக்க மாட்டீங்க, இப்படி ஒரு லாபத்தை பார்த்துருக்க மாட்டீங்க, இந்த அளவுக்கு வேகமாக கடனை வந்து நீங்கள் அடைச்சிருக்க மாட்டீங்க. எல்லாமே பெஸ்ட்டாக கிடைக்கும். எல்லாமே உங்களை ஆச்சரியப்படுற அளவுக்கு, அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு, திரும்பி பார்க்குற அளவுக்கு, அண்ணா நிமிந்து பார்க்குற அளவுக்கு, வாயை பொளந்துங்கன்னு பார்க்குற அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் இருள் நீங்கி ஒளி பிறக்கும். அதே மாதிரி முருகனுடைய வழிபாடும் செவ்வாய்க்கிழமை தான். அப்படிப்பட்ட இந்த சஷ்டி கந்தர் சஷ்டி வழிபாடும் வருது. இது ரொம்ப ரொம்ப விசேஷம். கந்தர் சஷ்டி வழிபாடும் இந்த சதுர்த்தி விரத வழிபாடும் வர்றது ரொம்ப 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 விசேஷம். இதனால தான் சொன்ன நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு பிறகு வருகின்ற அபூர்வ யோகத்தை கொடுக்கக்கூடிய நாள். இந்த நாளில் நீங்கள் விநாயகரையும் முருகரையும் ரெண்டு பேருமே சேர்த்து வணங்குங்க. இந்த தேங்காயை உடைச்சிட்டு ஓம் கம் கணபதியே நமக்கு விநாயகரை சொல்லுங்க. அதுக்கடுத்து உங்க குலதெய்வத்து பேரை சொல்லுங்க. அதுக்கடுத்து முருகனை ஓம் முருகா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமகன்ட்டு இந்த நாலு பேரையும் சொல்லிட்டு அந்த தேங்காயை உடைச்சிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க. அது அனைத்தும் உங்களை தேடி வரும். உங்க வாழ்க்கையில இருள் நீங்கி ஒளி பிறக்கும், துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பிறக்கும், நோய் நீங்கி ஆரோக்கியம் பிறக்கும், கடன் நீங்கி செல்வம் பிறக்கும், வறுமை நீங்கி மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும், தடைகள் நீங்கி மிகப்பெரிய வெற்றிகள் பிறக்கும். உங்க வாழ்க்கையில இருக்கிற அத்தனை பிரச்சனைகள் நீங்கி நல்ல எதிர்காலம் பிறக்கும், இனிய பொற்காலம் பிறக்கும், போதும் போதும்னு சொல்ற அளவுக்கு மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும். அதே மாதிரி எண்ணி வைக்க இடம் இல்லாத இடம் இல்லாத அளவுக்கு பணம் பல வழியில பல திசையிலிருந்து உங்க வீட்டை தேடி வந்துகிட்டே இருக்கும். அதேமாரி உங்க வாழ்க்கையும் ஒரே நாள்ல ஓஹோன்னு மாறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். All the best.